நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நண்பர்களே, தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஊர். வாசுதேவநல்லூர்லேருந்து வண்ணார் மாடன் கோவில் வழியாக இந்த நிலத்துக்கு செல்லலாம். இது விவசாய ஆஃபீஸு. இதோ இதுக்கு பேக் சைட்டில் தான் நாங்கள் காமிக்க போகிற இடம். 5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இதோ பாருங்கள், இந்த ரோட்டிலேருந்து உள்ளே போகணும். இப்போது மதுரை டு தென்காசி ரோட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் உள்ள திருமங்கலம் டு கொல்லம் ஃபோர்வே ரோட்டு அருகில் வந்திருக்கு இந்த இடம். அதோ அந்த கிணறை காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதான் கிணறு. இந்த தார் ரோட்டிலேருந்து கரெக்டாக 500 அடி தூரம் நீங்கள் நடக்கணும் அந்த இடத்துக்கு. இந்த நடந்து போகிறாங்க பாருங்கள். இந்த ஃபோர்வே ரோட்டோடைய எல்க கல் இந்த பவுண்ட்ரியிலே வருது இடம். இந்த வாய்க்கா காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதிலிருந்து இது வரைக்கும் ஃபோர்வே ரோடு பிடிக்கி இதோட விளிம்பிலே தான் வருது. திருமங்கலம் to கொல்லம் four way road. நண்பர்களே, மொத்தம் 5 ஏக்கரு. நண்பர்களே, ஏதோ பாருங்கள், விவசாய ஆஃபீஸு. அங்கேருந்து தான் இங்கே வரணும் நடந்து. ஒரு 500 அடி தூரம் தான் ரோட்டிலேருந்து, ரொம்பலாம் இல்லை, கரெக்டாக 500 அடி தூரம். உங்களுக்கு ஃபோர்வே ரோடு வந்துருச்சுன்னா ரோட்டு மேலே இந்த இடம் வந்துடும். தனி கிணறு, இபி சர்வீஸ் இருக்குது. நண்பர்களே, கிணத்தை பாருங்கள், நல்ல செழிப்பான ஏரியா, நல்ல வாட்ரு சோர்ஸ் உள்ள இடம், மிக அருமையான இடம். அந்த இடத்துலேயே 3 தென்னை மரம் இருக்குது. தேங்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இது மோட்ரு செட்டு. நண்பர்களே, கிணற மிக அழகாக கட்டியிருக்காங்க, பெரிய கல்லை வச்சு சரியக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. இந்த எல்கை மாலை காமிச்சிருக்கேன் பாருங்கள். நண்பர்களே, ஃபோர்வே ரோடு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா மிக அதிக விலை கொடுக்க வேண்டி வரும். அதுவும் இந்த இதில் கிழக்க தான் அந்த ரோடு இருக்குது. இப்போ வாங்கி போட்டால் ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகும். கடையநல்லூர்லலாம் ஃபோர்வே ரோட்டு இடத்து இப்போ வாங்கணும்னா சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கேட்காங்க. இவங்களும் 1 லட்ச ரூபா கேட்காங்க, பேசலாம். சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. அது விவசாய ஆஃபீஸ் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து இந்த கிணத்துக்கு இவ்வளோ தூரம் தான் கேப்பு, ரொம்ப தூரம்லாம் இல்லை. அதான் விவசாய ஆஃபீஸு, ரோட்டு மேலே இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவநல்லூர் சுப்பிரமணியபுரம் வண்ணார்மாடம் கோயில் வழியாக அந்த இடத்துக்கு போகலாம். மொத்த இடத்துக்குமே பைப் லைன் போட்டிருக்காங்க. அங்கங்கே கேட் வால் வச்சுருக்காங்க. மோட்ரு போட்டு திறந்தா தண்ணி விழும். நண்பர்களே, மிக அருமையான இடம், தண்ணி செழிப்பான இடம்.
அவங்க பட்டா பத்திரம் வரைபடம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மிக அழகான இடம். தென்காசி டு வாசுதேவநல்லூர் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் உள்ளே இருக்குது. அதுவும் தார் ரோடு இருக்குது. அந்த விவசாய ஆஃபீஸிலேருந்து 500 அடி தூரம் தான் அந்த இடம். இது இந்த மோட்ரு செட்டோட உள்புறம், மோட்ரு போடக்கூடிய மீட்ரு எல்லாம் இருக்குது. இதுதான் இடம். இப்போ வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகும். திருமங்கலம் டு கொல்லம் 4-வே ரோடு வந்ததுன்னா அப்புறம் இடம் கிடைக்காது. கடையநல்லூர்லாம் இடம் எல்லா இடத்தையும் வாங்கிட்டாங்க. இந்த இடத்துக்கு மேப்பெல்லாம் விட்டுட்டாங்க. வேலை நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, கூடிய சீக்கிரம் இந்த ரோடு இங்கே வந்துடும். அதனால் வேணுங்கிறவங்க ஃபோனு பண்ணி கேளுங்க, விவரத்தை கேட்டுவாங்க. சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா சொல்லுவாங்க, பேசிக்கலாம். இடமும் ரோட்டில் இப்போ தார் ரோட்லேருந்து ரொம்ப தூரம் இல்லை, 500 அடி தூரத்தில் தான் இருக்குது.